Audio Jungle.
Hello friends, welcome to Manish kitchen. Manish கிச்சனில் இன்றைக்கி ஹோட்டல் ஸ்டைலு கொத்தமல்லி சட்னி எப்படி அரைக்கணும்னு பார்க்குறோம். மூணு பச்சை மிளகா, ஒரு டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை, துவையலுக்கு தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக ஒரு புளியங்கொட்டை அளவு புளி, ஒரு டேபிள் ஸ்பூன் வேர்க்கடலை. ஃபஸ்ட்டு தண்ணியும் ஊற்றாமல் ஒரு சுற்றி சுற்றிட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் தேங்காய் துருவல், வெங்காயம் போட்டு அரைச்சிட்டு நான் ரெண்டு கைப்பிடி அளவு கொத்தமல்லி, நல்லா ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லியாக இருக்கணும். கொத்தமல்லி ஃப்ரெஷ்ஷாக நல்லா பச்சையாக இருக்கணும். ஒரு கால் டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக அரைக்கணும். நைஸாக அரைச்சிட்டு அதில் ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டு கடுகு, உளுந்தம்பருப்பு, ஒரு ரெண்டு காஞ்ச மிளகாய் தாளித்து கருவேப்பிலை தாளித்து சட்னியில் மேலே ஊற்றணும். கடுகு, உளுந்து, கொஞ்சமாக கருவேப்பிலை, ரெண்டே ரெண்டு காஞ்ச மிளகாத்தூள். நல்லா சூப்பரான ஹோட்டல் ஸ்டைல் கொத்தமல்லி சட்னி ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள்.